பற்பல சிக்கல்களுக்கு அப்புறமா பல தேதிகளுக்கு அப்புறமா ஒரு வழியாக படைத்தலைவன் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
அடிச்சா அங்க வலிக்கும்.
இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீசர் ட்ரைலர் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமே நம்ம தெரிஞ்சிருக்கு, இது யானையும் யானை சார்ந்து அந்த பாகனுக்குமான ஒரு கதை அப்படின்னு நினச்சிருந்திருப்போம். அதுதான் கிடையாது. இது யானைக்கும் பாகனுக்குமான ஒரு கதையே கிடையாது. இது கும்கி மாதிரியும் கிடையாது. அதை இப்போயே நான் வந்து பிரேக்கப் சொல்லிடுறேன். ஸோ ஒரு யானையை வளர்க்கக்கூடிய ஒரு குடும்பம், அதாவது சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு, அவருக்கு அப்பாவா கஸ்தூரி ராஜா அவர்கள் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருக்காங்க. இப்படியா ஒரு ஏழ்மையில் இருந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவங்க குடும்பத்தில் இன்னொரு பிள்ளைய யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மணியன் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய இந்த யானை தான். ஸோ இந்த யானையை இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அப்படின்றத ஒரு பக்கம் காமிச்சு, அந்த யானை ஒரு இடத்துல வந்து தவறுதலாக மிஸ் ஆகிடுது. அந்த மிஸ் ஆன யானை எங்கே போகுது, அந்த யானையை கண்டுபிடிக்கிறதுல என்னென்ன விதமான சிக்கல்கள் இருக்குது, அந்த யானையை வாங்க துடிக்கும் ஒரு கார்ப்பரேட் முதலாளிகள் அல்லது அந்த யானையை வாங்கி அது மூலமாக சம்பாதிக்க நினைக்கும் ஒரு நெகட்டிவ் ஷேடான பீப்புள்னு வச்சுங்களேன். ஸோ இவங்களோட சதியிலேருந்து இந்த யானையை இவர் காப்பாற்றினாரா, தேடி கண்டுபிடிச்சாரா, இதுக்கு நடுவில் என்னென்ன மாதிரியான ட்ராவல்ஸ்லாம் இருக்குது, இதில் எங்கெங்கெல்லாம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் வந்து கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை உள்ளடக்கியதான் அந்த படத்தோட ஒன்லைனாகவும் இருக்குது. இதுதான் படத்தோட ஒன்லைன்.
எங்க மக்களோட ரத்தத்தை குடிக்கிற ராட்சசன் இந்த காட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கான்.
அப்படியே படம் வந்து ஓப்பனிங்லேருந்து ட்ராவல் ஆகி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் நான் மிக்ஸ்டாகவே சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நமக்கு நிறைய கேள்விகள் தான் இருக்குது. ஒரு பக்கம் வந்து நம்ம கேப்டன் அவர்களோட பையன் வந்து சினிமாவுக்கு வராரு, அவர் ஆல்ரெடி நிறைய படம் பண்ணிட்டாரு அப்படின்றப்ப இது வந்து ஒரு நல்ல அவரோட மறைவுக்கு அப்புறமா ஒரு படம் வருதுன்றப்போ ரொம்ப அட்டென்ஷனில் இருக்குது. இதுக்கான ஆடியோ லான்ச்சோ ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து பேசுகிறாரு, அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா வந்து பேசுகிறாரு, எல்லாருமே சசிகுமார்லேருந்து எல்லாருமே வந்து பேசக்கூடிய ஒரு ஆடியோ லான்ச்சாக இருந்தது. ரொம்ப அட்டென்ஷனாக இருந்தது. இந்த படம் வந்து மோதக்கூடிய படங்களும் தக்லைஃப் மாதிரியான படங்களோட மோதக்கூடிய ஒரு அட்டவணையில இருந்து அதுக்கப்புறமா தேதி மாதிரி தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்குல்ல. அப்போ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசி, ஆனால் பிரேமலதா அம்மையார்லாம் சொன்னாங்க அரசியலுக்கு விஜய பிரபாகரன், சினிமாவுக்கு சண்முக பாண்டியன் கேப்டன் இடத்த ஃபில் பண்ண போகிறாங்கன்னு. ஆக மொத்தம் ஏதோ ஒரு அதிசிறந்த ஒரு படைப்பு இருக்கும் அப்படின்னா சரி ஓகே, இது டைரக்ஷனாக ரைட்டிங்காக அதில் எவ்வளோ நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தாலும் நடிப்பில் பட்டையை கலப்புற ஒரு படமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அதில் கொஞ்சம் ஏமாற்றம் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் அவ்வளோ அவ்வளோ பேசினாங்க, அவ்வளோ பண்ணாங்க. பட் அவ்வளோக்கான இன்புட் இதில் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகமாக தான் இருந்தது. அது யார் மேலே இருக்கிற பிழை அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ விஜயகாந்த் சாரோட இடத்த ஃபில் பண்ணணும் அப்படின்னா எடுத்தோடனே நம்ம ஆக்ஷன் ஹீரோவாக தான் மாறணுமா? எடுத்தோடனே வந்து நம்ம கேப்டன் ஆக்ஷன் ஹீரோவாக தான் இருந்தாரா? நான் ஒரு பாட்டு ஒன்று வரும், அதாவது பூவை எடுத்து ஒரு மாலை, அந்த படத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் கோயில் கிழக்கானே நினைக்கிறேன் அந்த படம். அந்த படம் கரிமேடு கருவாயன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிபிள் ஆக்டராக இருப்பார் நம்ம கேப்டன். ஸோ அப்படியா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்து மக்களோட உணர்வு இதயம் இப்படியா ஒரு அன்பு சார்ந்த ஒரு படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவர் ரெவல்யூஷன் பாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறார் இல்லையா? சின்ன கவுண்டர் மாதிரியான ஒரு படம்லாம் எனக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படம். அப்படி ஒரு படத்தை நடித்த ஒரு கேப்டன் அவரோட பையனுமே இது மாதிரியான ஒரு பல்சை பிடிக்காம இறங்குனா ஆக்ஷன்லாண்டா இறங்கு அப்படிங்கிற ஒரு அடம் அப்படிங்கிறது எனக்கு எந்த இடத்துல எடுத்துக்கிறதுன்னு தெரில. படம் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரை மூவ் ஆகிட்டே இருக்குது. நிறையா மிஸ்ஸிங் லூப்ஸு, லாஜிக்ஸ், இது மாதிரி நம்ம எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. இந்த சொல்லுவாங்கல்ல சினிமாவில் அதெல்லாம் எதிர்பார்க்காதே, காசு கொடுத்து போய் படம் பார்த்துட்டு வா. அப்படியாப்பட்ட ஆட்களுக்கு இந்த படம் வந்து ஓகேவாக இருக்கும்.
யானையா எனக்கு என் பொண்டாட்டி வகுத்துல சுமக்காத புள்ள.
என்ன அப்படின்னா, யானை வந்து ஒரு கட்டத்தில் மிஸ் ஆகுது. அந்த யானையை மீட்கிறதுக்கு ரொம்ப போராடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ஒரு இடத்துல வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. அந்த வட்டி கொடுக்க முடியாததுனால தான் அந்த யானையை வந்து திருவிழாக்கெல்லாம் அனுப்பி சம்பாதிக்கலாங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக எல்லாரும் கேள்வி என்ன வருது அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த யானையை ஏன் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவன் அப்படி தான்டா வளர்ப்பான், உனக்கு என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வச்சு தான் அந்த படமே மூவ் ஆகுது இல்லை. அதுக்கப்புறமா ஒரு காவல் அதிகாரியாக இருக்கட்டும், வனத்துறை அதிகாரியாக இருக்கட்டும், இவங்களாம் பழக்கம் போல் வில்லன்களாகவே காட்டுற எல்லா நேரமே அவங்க கெட்டவங்களாக இருப்பாங்க. கும்கியில் வந்து அதே ஒரு ஆக்டர்லாம் தூக்கி இதில் போட்டிருக்காங்க. எப்படி ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அருள்தாஸ் அப்புறம் முனிஷ்காந்த் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல்ஸ், இவங்க வந்து ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களாகவே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழங்குடி மக்களுக்கும் அவங்க காட்டப்பட்ட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த நான் லீனியர் அப்படின்னு சொல்றது, நம்ம கண்டினியூட்டியே இல்லாமல் எல்லாமே சொல்லி வச்சோம். நீங்கள் போகிறீங்க, உட்காடுறீங்க, பேசுகிறீங்க, வர்றீங்க.
உனக்கு யானை தவிர பர்சனலா வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
ஒரு ரிஸ்கபிள்ஸ் இல்லாமல் இல்லையா, ஒரு படம் சார்ந்து ஒரு உணர்வு சார்ந்து எதுவுமே இல்லாமல். அவங்க அப்பாவெல்லாம் வந்து கடன் வாங்கின ஒரு கடங்காரன் வீட்டில் வந்து நிப்பாட்டி வச்சுட்டு வருவார் சண்முக பாண்டியன். அவங்க அப்பா வெயிலில் நிற்பார், அதற்கான உணர்வே இருக்காது. ஒரு வேளை வந்து ஓகே உங்களுக்கு வந்து நடிப்பு வரலையா, நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் கோவமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களான்னு தெரில. பட்டம் ஃபுல்லாக கோவமாக தான் இருக்கார். அந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரையும் அவர் பண்ண அதிக ஆக்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புருவத்தை அப்படியே வச்சிருக்கு. அதுதான் அவர் பண்ண அதிக ஆக்டிங்காக இருக்குது. அழுகிறாரு, அழுக வரல, அமைதியாக கண்ணீர் மட்டும் ஊற்றுது, கண்ணீர் ஊற்றலை, லைட்டாக வருது, துடைக்கிறாரு, அழுக வரல, ஒட்டலை, ஃபைட் சீக்வன்ஸு குதிக்கிறாரு, அடிக்கிறார், என்னென்னமோ பண்ணுறாரு. அதுக்கும் ஒரு சரியான விஷயம் வரல. ஒரு யானை ஃபைட் ஒன்று இருக்கும், ரெண்டு யானை கீழெல்லாம் போய் சண்டை போடுவார், ஃபஸ்ட் கிளாஸ் ஃபைட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ப்ரீ கிளைமேக்ஸில் காட்டுக்குள்ள ஒரு சண்டை நடக்கும், அந்த சண்டையுமே வந்து நல்லா இருந்தது. ஆனால் கிளைமேக்ஸில் இந்த ஃபைட்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சண்டை மட்டும் படத்தில் இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு ஃபைட் சீக்வன்சஸ் மட்டும் நல்லாயிருக்கும். அதை தாண்டி எங்கேயுமே லீனியர் ஆகலை. ஒரு கட்டத்தில் யானையை தேடி அவர் ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு லாரியில் தேடிட்டு இருக்கார். யானை தப்பிச்சு காட்டுக்குள்ளே ஓடிடுச்சுன்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. அப்போ யானை எங்கே போய் தேடணும்னா காட்டுக்குள்ளே தானே தேடணும். இவர் காட்டுக்குள்ளே தேட மாட்டார், முழுக்க முழுக்க லாரியெல்லாம் தேடிட்டே இருப்பார். சரி ஓகே, அதுவும் ஒரு பக்கம்னு வச்சுங்களேன். நம்ம கேப்டனோட கேமியோ எனக்கு இருக்கிறதுலே மன அழுத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டனோட கேமியோ தான் இருக்கட்டும். உங்களோட அப்பாவை நம்ம கேப்டன் விஜயகாந்தை யார் யார் என்னென்ன படத்தில் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கோட் படத்தில் யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் லப்பர் பந்தில் பொட்டு வச்சு தங்க கூட எவ்வளோ யூஸ் பண்ணட்டுமே அவங்க. சரி, நான் யாரை யூஸ் பண்ணுறேன், நான் பண்ணக்கூடாதான்னு சொல்லி நீங்கள் கேப்டன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கீங்களா, ஒருவேளை நீங்கள் பண்ணாமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோன்ற மாதிரி ஒன்று. ப்ரொஃபஸர் ரமணா அப்படிங்கிற ரோலில் ஸ்பாய்லராகவே இருக்கட்டும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ப்ரொஃபஸர் ரமணாங்கிற ரோலில் அவரை வந்து நடிக்க வச்சு அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அனிமேஷனாக கிராஃபிக்ஸாக காமிச்சு அந்த நம்ம கேப்டன் வந்ததுக்கான இம்பேக்ட் அந்த படத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த கேப்டனோட இம்பேக்ட் அந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. அவர் வருவார், அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ஒரு ஃபோன் போய் யோகி சேது ஃபோன் பண்ணார், யார் யார்கிட்ட பேசுவார், இதனால அந்த யானை கிடச்சிருமான்னு கேட்டால் அதுதான் இல்லை. அதுக்கப்புறம் அவர் ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், முதல்ல இந்த பக்கம் கேப்டன் இவரை வச்சு ஒரு ப்ரொமோஷன்ஸ் நடக்கும். அதாவது தலை போகிற விஷயமே இருந்தாலும் முதல்ல வந்தால் சாப்பாடு தான்ற மாதிரி டைலாக்லாம் எங்களுக்கு தெரியும். எப்படி சொல்கிறது, கேப்டனை பற்றி நீங்கள் சொல்லாத பர்சனல்ஸ் உங்ககிட்ட நிறையா இருந்தாலும் அவர் நல்லவர், அவர் வந்து சாப்பாடு போடுவார், மக்களுக்கு எல்லாம் பண்ணுவாருங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை ஏன் திரும்ப திரும்ப நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க? ஸோ அதுக்கப்புறமா அந்த அம்மா பற்றின ஒரு டைலாக்லாம் வைக்கும்போது இது இன்டென்ஸாக படத்துக்கான அம்மா டைலாக்கா, இது எதுக்கான அம்மா டைலாக்குங்கிற மாதிரியான ஒரு டைலாக். சரி ஓகே, அதையும் விட்ருங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு விஷயம் பண்ணுறப்பவே நமக்கு லிட்ரலாக ஏங்க கேப்டன் அப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஃபைட் நடக்குது. பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டை போடுறாங்க. லப்பர் பந்து அந்த படத்தில் அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு போடுறப்ப அட்டகத்தி தினேஷ் அப்படியே நடந்து வருவார். அப்படியே அவர் நடந்து வர்றப்போ அதுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்தது. ஆனால் இந்த பாட்டை ஃபுல்லாக ப்ளே பண்ணி இவர் சண்டை போடுறாரு, அந்த கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. எந்த சாயல்லையுமே விஜயகாந்த் சாரை வந்து நம்ம திரும்ப ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு ஃபீல் வருதான்னு கேட்டால் நிறையா பேர் உருட்டுவாங்க, அவர் கண்ணை பார்த்தோன்னு வந்துச்சு. அப்போல்லாம் இல்லை, அப்போல்லாம் வரவே கிடையாது. விஜயகாந்த் சார் வேறு, அவரை யாரும் இனிமேல் ரிப்ளேஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். நிறைய பேர் சொல்லிட்டு தருவாங்க, அதெல்லாம் யாரும் இனிமேல் நம்பக்கூடாதுங்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருவோம். கிளைமேக்ஸ் அப்படிங்கிற ஒரு போர்ஷன் ஒரு படத்துக்கு மிக முக்கியமானதே கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸை வந்து இவங்க ஏன் அப்படி போட்டு பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஏற்றுக்கவே முடியல. இதை ஒரு பக்கம் விட்டுட்டு அப்படியே கேஸ்ட் அண்ட் குரூவை பேசுவோமே. இந்த படத்தில் வந்து சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா. கஸ்தூரி ராஜாலாம் எப்படியாப்பட்ட ஒரு மனிதர், அவர் எவ்வளோ சினிமாக்காரருங்கிறது தெரியும். அவர் ஏன் நடிக்கலை அப்படிங்கிறத எனக்கு இந்த படத்தில் யாருமே நடிக்கலையோ அப்படிங்கிறதான். முனிஷ்காந்த் மட்டும்தான் வந்து பயங்கரமாக நடிச்சிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. கஸ்தூரி ராஜா வந்து பெரிய அளவில் ஒரு நடிப்பை எடுத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அதை இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன். முனிஷ்காந்த் மட்டும்தான் உளுந்து பிறண்டு அழுது நடித்தார். ஹீரோயின் இந்த படத்தில் எதுக்குடா, அவங்களால ஒரு லீடும் கிடையாது, அவங்களால வந்து படம் மூவும் ஆகலை. ஸோ அப்போ ஹீரோயின் எதுக்குடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அருள்தாஸ், அவருக்கு மிகப்பெரிய பலமே அவரோட வாய்ஸ் தான். இரிட்டேட் பண்ணுவா நடிக்கிறாருன்னா அவர் வாய்ஸ் தான். அந்த வாய்ஸ் எடுத்துகிட்டு வேற ஒரு வாய்ஸை போடுறது இதெல்லாம் ஓகே ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷி ரித்விக் நமக்கு தெரியும், அட்டு படத்தில் இருப்பார்ல, அட்டு படத்தில் இருக்கிற கொண்டாந்து ஒரு வில்லன் மாதிரி போட்டு அவர் வந்து திடீர்னு அடி வாங்குவார், திடீர்னு அடிப்பார். இன்னும் நம்ம வந்து 90s படம் பார்க்குற மாதிரி வந்து ஒரு கம்பளி போர்வையை போட்டுக்கிட்டு சைட்லாம் வந்து கட் பண்ணி விட்டு கழுத்தில் வந்து வெள்ளியில் மாலை இதை அப்படியே வெள்ளியிலே இந்த நெக்லஸ் மாதிரி போட்டு அந்த இன்னும் அந்த நரிப்பல்லெல்லாம் போட்டு இன்னும் எந்த ஜென்ரேஷனில் இருக்கீங்க, இன்னுமா வில்லன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படி இருப்பார். ஆனால் அவர் தார் ஜீப்பில் போவார். என்னடா தார் ஜீப்பில் போகிறாரு, ஆனால் ட்ரெஸ் இப்படி பண்ணியிருக்காரு, என்னடா அது அப்படின்னு பார்த்தா அதுக்கடுத்து பெரிய வில்லன் யார், நம்ம கருணை, கேஜிஎஃப்ல வருவார் தெரியுமா கருணை, அவர் நடிச்சிருப்பாப்புல. ரொம்ப நான் லாஜிக்கலான ஒரு பிளாட்டாக தான் படம் முடிகிற வரை இருந்தது. இப்படியா படம் முடிஞ்சே போச்சுன்னு வச்சுங்களேன். படம் முடிஞ்சக்கப்புறம் எண்டு காலில் ஒன்று போடுறாங்க. அது போட்டதுக்கப்புறமா தான் ஓ இதுதான் அந்த படத்தோட ஒன்லைனா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா அந்த படத்தோட எண்டு கார்டில் இந்தியாவில் குறிப்பாக தமிழகம், கேரளா, ஆந்திராவில் நடக்கக்கூடிய நரபலிகள் எனும் மூட நம்பிக்கையை பற்றி ஒரு கார்டு போட ஆரம்பிக்கிறாங்க. கேரளாவில் ஆந்திராலெலாம் புதையல் கிடைக்குன்னு சொல்லி மகளை கொலை பண்ணுறது, பூனையை கொலை பண்ணுறது, நாயை கொலை பண்ணுறது, ஆட்டை நரபலி கொடுக்குறது, தாயை நரபலி கொடுக்குறது, நரபலிங்கிற கான்செப்டே இங்கே வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு ஒரு கார்டு போடுறாங்க. அப்புறம் தான் திரும்ப இந்த படத்தோட கனெக்ட் பண்ணி பார்த்தா நரபலிங்கிற கான்செப்ட்டுக்கு ஆப்போசிட்டான படம் இது. என்னன்னா பசுமாட்டை கொண்டு போய் நரபலி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானையை கொண்டு போனது நரபலி கொடுக்கத்தான். இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ திலகன் வந்து வில்லனா மாறுறது அந்த காட்டை ஆக்கிரமிக்கிறதுக்காகன்ற மாதிரியான கதையை சொல்லுவாங்க. மாட்டை நரபலி கொடுக்குற அந்த மக்களை அடிமைப்படுத்துறங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ இது நரபலி சார்ந்த படம்னா இது எங்கே வச்சிருக்கேன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யானை மிஸ் ஆகிறப்பயே இப்படிப்பட்ட ஒரு டீம் இருக்கு, அவங்ககிட்ட மாட்ட போதுன்னு ஒரு படத்தை கொடுத்துருக்கணும்ல. அதை கொடுக்காம லீனியராக இழுத்துட்டு போய் செகண்ட் ஹாஃபில் எண்டுக்கு முன்னாடி முனிஷ்காந்த் மூலமாக ஒரு கதையை போர்ட்ரை பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃப் நீங்கள் என்ன வேணால் நினச்சி இமேஜின் பண்ணிக்க, செகண்ட் ஹாஃப்ல தான் படம் போகும் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் எதுக்கு பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய படமாக தான் இருந்தது. சரி ஓகே, அப்படியே வந்து எண்டு கார்டும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்ததுக்கப்புறமா தான் ஒரு விஷயம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு இசை ஐயா இளையராஜா அவர்கள். இப்போ தான் அவருக்கு பர்த்டே முடிஞ்சுது. அவருக்கெல்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போட்டு ஃபயர்லாம் விட்டுக்கிட்டு இருந்தோம். எதுக்கு இப்படி ஒரு மியூசிக் கொடுத்தாரு, ஒட்டவே இல்லை அப்படிங்கிற ஒரு பாட்டு. இளையராஜா சாரோட மியூசிக்னாலே என்ன, ஐயா இளையராஜானாலே ஏதோ ஒரு பாட்டை நம்மளுக்கு பெக்யூலராக மண்டையில் ஏற்றி உட்கார வச்சுருவா போல. அப்படி எதுவுமே இல்லை. வரியாவா, உனக்கு என்ன வேணும், பேக்ரவுண்ட் வேணுமா, டக்கு டக்கு டக் போ, இதான் பேக்ரவுண்ட். உனக்கு என்ன வேணும், பாட்டு வேணுமா, நீ என்ன பண்ணுற, அந்த நாலா ஸ்லாபில் ஒரு கேசட் இருக்கும், அதான் உனக்கு ஃபஸ்ட். அது மாதிரி ரொம்ப ஒரு ரிஸ்கே இல்லாத ஒரு பாட்டு, ஒரு பிஜிஎம்ன்ற மாதிரி பொட்டு வச்ச தங்க கூடத்தை மட்டும் அவர் எடுத்து போட்டார். ஏன்னா காப்பிரைட் அவரை வந்து கேட்டுக்க மாட்டார்ல, அதனால் அதை மட்டும் தூக்கி போட்டார். அதர்வைஸ் அந்த படத்தில் பாட்டாக இருக்கட்டும், அந்த படத்தில் ஒரு எமோஷன்ஸாக இருக்கட்டும், பேக்ரவுண்டாக இருக்கட்டும், போட்டு டமால் டுமால் தலைவலி வர்ற அளவு ஒரு விஷயத்தை பண்ணிட்டாருங்கிற மாதிரியான ஒரு தாட். விடுதலை 2ல் எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் இருந்ததோ, அந்த தினம் தினம் ஓ நினப்புங்கிற பாட்டை மட்டும் எடுத்துட்டா விடுதலை எப்படியோ அந்த அதெல்லாம் இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் கூட இதில் இல்லை. ரிஸ்கே இல்லாத ஒரு மியூசிக்கை இளையராஜா கொடுத்துருக்காரு.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
இது ஏன் இந்த படத்தை இப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறத தாண்டி என்னமோ சொல்லப்போனால் சிஜி கிளைமேக்ஸில் வர சிஜி ஓகே, விஜயகாந்த் சாருக்கு சிஜின்னு ஒன்று பண்ணிருந்தாங்க, அது அப்பட்டமாக சிஜி அப்படியே தெரிஞ்சுது. சரி ஓகே, விஜயகாந்த் சாருன்றனால நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து அதை தவிர்த்து அந்த பக்கம் போய் ஆகணும். அதுக்கப்புறம் படத்துலேருந்து லாஜிக் கோல்ஸ் அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா படம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து டு பி ஃப்ராங்க் ஓப்பனாகவே சொல்லிடுறோம். ஓவராலாக படைத்தலைவன் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். காரணம் என்னென்னா, அவங்க அப்பா விட்டுட்டு போன இடங்கிறது மிகப்பெரிய இடம். சரியான படம் கொடுத்து சரியான உழைப்பில் கொடுத்து விஜயகாந்த் சார் மாதிரி இருந்தால் அவரை தூக்கி கொண்டாடுறதுக்கு தமிழ் மக்கள்லாம் தயாராக இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருக்கவர் அந்த ரெஸ்பான்ஸ் எடுத்து இன்னும் இன்டென்ஸாக நடிக்கிற மாதிரியான ஒரு கிராஃப்ட் சார்ந்த படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் படைத்தலைவன் இதே மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு இந்த படம் ஓகே தான், இதுக்கு எனக்கு வேறு மாதிரியான ஒரு உடன்பாடை கொடுத்ததுன்னா அதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.